Tube Tamil வணக்கம். ரஷ்யா ஒடேசா துறைமுகத்தின் மீது நடத்திய ஏவுகணை தாக்குதலினால் கருங்கடல் ஒடேசா பகுதிக்கான தொடர்பு துண்டிக்கப்பட்டு விட்டதாக உக்ரேனிய அதிபர் அறிவிப்பு. போரில் உக்ரைன் மட்டும் தோற்றுவிடுமாக இருந்தால் அடுத்தபடியாக தாக்குதலுக்கு உள்ளாக இருப்பது போலந்து தான் என்று உக்ரேனிய அதிபர் போலந்தில் தகவல். சனி கிரகத்தினுடைய சந்திரனாகிய டைட்டனில் உயிர்கள் இருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. இது தொடர்பாக வாஷிங்டன் பல்கலைக்கழக விஞ்ஞானிகளினுடைய ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின் தேர்தலை நடத்துவதாக இருந்தால் உக்ரைனில் தேர்தல் அன்று மட்டும் யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்தலாம் என்கின்றார். செலன்ஸ்கி தேர்தலில் வெற்றி பெற்றுவிட்டால் அவரை அதிபராக ஏற்கும் நிலையில் ரஷ்ய அதிபர் இருக்கின்றாரா என்பது அடுத்த கேள்வி. பிரான்சிய அதிபரனுடைய மனைவிக்கு எதிராக முன்னூறு பெண்ணிய அமைப்பாளர்கள் வழக்கு. டிக்டாக் அமெரிக்க பிரிவு அமெரிக்க நிறுவனங்களுக்கு விற்பனை. உலக ஊடகங்களில் தலைப்பு செய்தியாக இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. போரில் உக்ரைன் தோற்குமாக இருந்தால் அத்தோடு இணைத்து போலந்து நாட்டினுடைய தலைவிதியும் எழுதப்படும் என்று உக்ரேனிய அதிபர் தெரிவிக்கின்றார். நீங்களும் வெற்றி பெற்றவர்களாக இருக்க வேண்டும், நாங்களும் வெற்றி பெற்றவராக இருக்க வேண்டும் என்றால் இந்த போரில் உக்ரைன் தோற்றுவிடக் கூடாது என்றும் அதற்கு போலந்து உறுதியாக துணையாக இருக்க வேண்டும் என்றும் உக்ரேனிய அதிபர் போலந்து நாட்டு அதிபரை சந்தித்து பேசுகின்ற பொழுது தெரிவித்தார். போலந்து அதிபர் கரோல் நவ்ரோஸ்கி அவருடைய பேச்சை கேட்டதன் பின்னதாக போலந்து நாடு உக்ரைனுக்கு நிறைய உதவிகளை செய்திருக்கின்றது, ஆனால் அந்த உதவிகள் போதியது போல உக்ரைனிய மக்களுக்கு தெரியவில்லை போலும் அவர்கள் அதற்கான நன்றியை செலுத்தவில்லையே என்ற கேள்வியையும் எழுப்பினார். அதற்கு பதிலளித்த செலன்ஸ்கி அதற்காக நன்றியை தெரிவிக்கின்றார்கள், நான் இப்பொழுதே நன்றியை தெரிவிக்கின்றேன் என்று கூறினார். ஏற்கனவே அமெரிக்காவிலும் இதுதான் பிரச்சனையாக இருந்தது. இன்று நன்றி கூறும் பழக்கம் என்பது பெரும்பாலானவர்களிடம் இல்லாமலே சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் வளர்ச்சியடைந்த நாடுகள் நன்றி கூறாதவர்களை கடுகளவும் மதிக்காத காரணத்தினால் உக்ரேனிய மக்களும் இந்த வகையில் நன்றி கூறும் பழக்கம் குறைவாக இருப்பதனால் சர்வதேச அரங்கில் அவர்கள் விமர்சனங்களை சந்தித்து வருகின்றார்கள். நன்றி கூறாதவர்களை மேற்கு நாடுகளில் மதிக்க மாட்டார்கள் என்பதை உக்ரைன் கற்றுக்கொள்ளவில்லை. உக்ரேனிய அதிபர் செலன்ஸ்கி சரியான முறையில் இப்பொழுது பதவியில் இல்லை. அவர் தேர்தலை நடத்தி வெற்றி பெறாமல் காலத்தை கடத்தியபடியால் அவருடன் செய்யும் ஒப்பந்தம் பயனற்ற ஒப்பந்தம் என்று ரஷ்ய அதிபர் கூறியது தெரிந்ததே. இப்பொழுது செலன்ஸ்கி பாதுகாப்பு கியரண்டியை தாருங்கள், தொண்ணூறு தினங்களில் தேர்தலை நடத்துகின்றேன் என்கின்றார். ரஷ்ய அதிபர் புட்டின் இதற்கு பதிலளிக்கின்ற பொழுது தொண்ணூறு தினங்கள் யுத்த நிறுத்தம் அல்ல, வாக்களிப்பு தினத்தன்று தாக்குதல் நடைபெறாமல் இருக்கும் என்பதை பரிசீலிக்கலாம் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் தேர்தலை பயன்படுத்தி யுத்த நிறுத்தம் என்று அறிவித்து ரஷ்ய படைகளினுடைய முன்னேற்றத்தை தடுக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை தேர்தலில் செலன்ஸ்கி வெற்றி பெறுவாராக இருந்தால் அவருடைய பரம எதிரியாகிய செலன்ஸ்கியை மறுபடியும் அவர் ஒரு அதிபராக ஏற்றுக்கொண்டு பேச்சுவார்த்தைகளுக்கு வருவாரா என்ற கேள்விக்கு பதிலில்லை. ஆனால் செலன்ஸ்கிக்கு இப்பொழுது உக்ரைனில் அறுபத்தி ஒரு வீதமான மக்கள் ஆதரவு இருப்பதனால் அவர் தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளே உள்ளன. ஆனால் நேற்று தேர்தலை நடத்துவதாக அறிவித்த செலன்ஸ்கி இப்பொழுது அந்தர்பல்டி அடித்து வேறொரு கருத்தை கூறியிருக்கின்றார். தேர்தலை நடத்துவதாக இருந்தால் இப்பொழுது ரஷ்யாவினால் கைப்பற்றப்பட்ட நான்கு பெரும் மாநிலங்கள் கிரிமியா போன்ற இடங்களிலும் தேர்தல் நடத்த வேண்டும். அது பற்றி என்ன சொல்லுகின்றார் ரஷ்ய அதிபர் என்று கேட்கின்றார். இந்த பிரதேசங்கள் எல்லாம் தமக்கே சொந்தம் என்றால் அதற்கு பின்னர் எதற்கு உக்ரைனில் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற பொழுது மறுபடியும் தேர்தல் குழம்பி போவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகின்றன. எனவே இந்த பிரச்சனையை தீர்ப்பதில் பலத்த கஷ்டங்கள் இருப்பதை அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இன்று காலையில் அறிவித்ததும் கவனிக்கத்தக்கது. நேற்று ரஷ்ய அதிபர் நாலரை மணி நேரம் மரதன் ஊடகவியலாளர் மாநாட்டை நடத்திய பொழுது மத்திய தரைக்கடல் பகுதியில் சென்ற ரஷ்யாவினுடைய ஆயில் டேங்கர் மீது உக்ரைன் தாக்கி பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது. இது பற்றி என்ன கருதுகின்றீர்கள் என்பதற்கு ரஷ்ய அதிபர் பழி வாங்கப்படும், ஆனால் அந்த பழி சாதாரணமாக இருக்காது, மறக்க முடியாத அளவிற்கு செய்யப்படும் என்றும் கூறியிருக்கின்றார். இந்த கப்பல் ஓமான் கொடியில் பறந்தது. உக்ரைனில் இருந்து இரண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் மத்திய தரைக்கடல் பகுதியில் தாக்குதலை சந்தித்திருக்கின்றது. தாக்குதல் பலமானது ஆக இருந்தாலும் ஆயில் கடலில் கலக்கவில்லை என்று கூறப்படுகின்றது. சீனாவினுடைய டிக்டாக் அமெரிக்காவில் பாவிக்க முடியாது, இல்லையேல் அமெரிக்காவிற்கு விற்பனை செய்ய வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது தெரிந்ததே. எதிர்வரும் தை இருபத்தி இரண்டாம் திகதியில் இருந்து டிக்டாக் அமெரிக்காவினுடைய நிறுவனங்களுக்கு விற்பனையாகின்றது. Oracle, Silver Lake, M G X ஆகியவற்றிற்கு நாற்பத்தி ஐந்து வீதமான பங்குகள் விற்பனையாகின்றன. சீனாவினுடைய நிறுவனம் ஃபைட் டான்ஸ் இருபது வீதமான பங்குகளை வைத்திருக்கும். ஆனால் இது அமெரிக்காவில் மட்டும்தான். ஐரோப்பாவில் ஃபைட் டான்ஸ் தன்னுடைய மொத்த உரிமையையும் வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பிரிஜிட் மைக்ரான், பிரான்சிய அதிபரனுடைய மனைவி, பெண்ணியவாத செயற்பாட்டாளர்கள் முட்டாள் பெண்கள் என்று கூறிய விவகாரம் சூடு பிடித்திருக்கின்றது. அவர் நடிகர் ஒருவரின் முன்னால் கூறிய தனிப்பட்ட கருத்தை யாரோ கமேரா மூலம் பதிவு செய்து அம்பலப்படுத்தியதனால் அவர் ஏற்கனவே மன்னிப்பு கேட்டிருக்கின்றார். மன்னிப்பு கேட்டாலும் போதியது அல்ல, ஒரு நாட்டினுடைய அதிபரனுடைய முதல் பெண்மணி அவரே முட்டாள் பெண்கள் என்று பெண்ணிய தொழிற்பாட்டாளர்களை கண்டித்திருப்பது தவறானது. நாடக விழா ஒன்றை இந்த பெண்கள் குழுவினர் குழப்பிய பொழுது அடுத்த தடவை வருவார்களாக இருந்தால் இவர்களை விரட்டி அடிக்கும்படி அறிவிப்பேன் என்று கூறிய எமானுவேல் மெக்ரோங் அவருடைய பாரியார் பெண்ணியவாத செயற்பாட்டாளர்கள் முட்டாள்கள் என்று கூறியதனால் பொறுப்புள்ள ஒருவர் அப்படி கூறியிருந்த காரணத்தினால் வழக்கு தொடரப்பட வேண்டும் என்று நீதிமன்றில் முன்னூறு பெண்கள் இவருக்கு எதிராக வழக்கு தொடர்ந்திருக்கின்றார்கள். சனி கிரகத்திற்கு பல நிலாக்கள் உண்டு. அதில் ஒன்று டைட்டன் என்கின்ற நிலா. இந்த டைட்டன் என்கின்ற நிலாவில் மேல் பகுதியில் இருக்கும் பனிக்கு கீழே கடல் இருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. இந்த கிரகத்தின் மேலே அடர்த்தியான வளிமண்டலம் காணப்படுகின்றது. அது விண்வெளியினுடைய கதிர்வீச்சை தடுக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. திரவ ஏரிகளும் நதிகளும் இருக்கின்றன. ஆனால் நீருக்கு பதிலாக மெத்தேன், எத்தேன் போன்றவை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பனிப்பரப்பின் கீழே நீர் இருக்கலாமா என்றால் இப்பொழுது அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தினுடைய விஞ்ஞானிகள் அந்த கருத்தை மறுத்திருக்கின்றார்கள். சனியினுடைய இந்த நிலாவை ஆய்வு செய்ய சென்ற கசினி என்கின்ற விண்கலம் நடத்திய ஆய்வை தொடர்ந்து இரண்டாயிரத்தி நாலு இரண்டாயிரத்தி பதினேழு வரையான ஆய்வின் பின்னர் நேச்சரில் இவர்களுடைய கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. சனியினுடைய ஈர்ப்பு சக்தியில் இந்த நிலா நகர்கின்ற பொழுது எவ்வாறு இழுக்கப்படுகின்றது, எவ்வாறு அழுத்தப்படுகின்றது என்பதை அடிப்படையாக வைத்து நடைபெற்ற வடிவ மாற்றம் டிஃபோமேஷன் என்கின்ற ஆய்வின் பின்னதாக விஞ்ஞானிகள் முன்னரே குறிப்பிட்டதை போல அந்த பனிக்கட்டியின் கீழே பெருங்கடல் இருக்காதென்றும் அதன் உள்ளே செல்லுகின்ற பொழுது பனி களி இருக்கும் என்றும் அந்த களிகளுக்குள்ளே பை போன்ற இடைவெளிகளிலே திரவமாக கடல் இருக்கும் என்றும் இப்பொழுது பூமியில் இருக்கின்ற கடலை விட அதனுடைய தன்மை வேறுபட்டு இருக்கும் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். இந்த பைகளில் இருக்கின்ற கடல் நீரானது கடல் நீரை விட ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கும் என்பதனால் எதிர்காலத்தில் உயிரினங்களை தேடுவோர் இதில் கூடுதல் கவனம் செலுத்தலாம் என்றும் கூறியிருக்கின்றார்கள். இதன் காரணத்தினால் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு நாசா விண்வெளி கழகத்தினுடைய டிராகன் பிளை என்கின்ற விண்கலம் புறப்படுகின்றது இந்த கிரகத்தை ஆய்வு செய்வதற்கு. இது இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு அங்கு சென்றடையும். அதன் பின்னர் இதனுடைய மேற்பரப்பை ஆய்வு செய்யும் என்றும் நாசா தெரிவித்திருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.